ஏண்டி நான் பம்பு செட்டு வாங்குறதுக்காண்டி அவன் கைய புடிச்சு காலை புடிச்சு லோன் வாங்கி வீட்டுல வச்சா உங்க ஆத்தாளுக்கு பாயாவும் சாயாவும் வாங்கி தர்ற. உன்னை கைய காலை உடிச்சு வீட்டுல போட்டா நீ பேசாம இருப்ப. எடுப்பியா வச்ச காசை எடுப்பியா எடுப்பியா? நீ உங்க ஆத்தா உனக்கு பெருசா நான் பெருசா?
டேய் டேய் ஏண்டா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னா என் பொண்ண என்ன வேணாலும் செஞ்சிருவியா?
ஏய், புருஷன் முன்னாடி சண்டை போடுறப்ப குறுக்க வந்த ஏனாமா செத்து போவ நீ.
டேய், அப்படியே நான் செத்தாலும் பணமா வந்து உன்னை விரட்டு விரட்டுன்னு விரட்டு வேண்டாம். அப்படி நான் விரட்டல என் பேர் ஹேமாமாலினி இல்ல.
அன்னைக்கு சொன்ன மாதிரியே நீங்க படமா வந்து விரட்டுறாளே விரட்டுறாளே விரட்டுறாளே. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள எப்படி வந்துருவாங்க பாப்பா. ஐயோ வந்துட்டாங்க.
நிறுத்தியா, அவன் போயிட்டான். ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான். ஆமா, உன் புருஷன் எம்ஆர்எஃப்க்கும் டன்லப்புக்கும் போறதானா? இந்த ஓட்டம் ஓடுறான். கடனுக்கு கைகால் முளைச்சா மாதிரி காட்டுக்குள்ள கண்ணா பின்னான்னு ஓடிட்டு இருக்கான். நர்ஸ், நான் இங்க டென்ஷன்ல இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க.
டாக்டர், என்ன கொஞ்ச நேரம் விடுங்க, நான் என் வீட்டுக்கார சமாதானப்படுத்தி பணத்தோட கூட்டிட்டு வரேன்.
ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு கிடைச்ச ஒரே பிடிமான நீதான். உன்னையும் விட்டுட்டா அப்புறம் நாங்க என்ன பண்றது?
நீங்க எப்படி விரட்டினாலும் அவரை பிடிக்கவே முடியாது.
முடியாது. ஆனா என்னால முடியும். அவனை பிடிக்க ஒண்ணு இந்தியன் மிலிட்டரி வேணும், இல்ல போலீஸ் பெட்டாலியன் வேணும். பண்றேன் பண்றேன். இப்பவே பெரிய டாக்டருக்கு போன் பண்றேன்.
கமான். என்ன ஊர்ல இருக்க வாட்ச்மேன் ஒட்டுமொத்தமா எங்க தெரியுறாங்க? கையில துப்பாக்கி வேற வச்சிருக்காங்களே. அட்டென்ஷன்! அடியா தடி போலீஸ். ஆமா, இவங்க எங்க இங்க வந்தாங்க?
தர்மரை பிடிக்கும் பணியில் என் உயிர், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க சித்தமாயிருக்கிறேன்.
ஹலோ சார், நீங்களாம் ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறது எனக்காகத்தான். உங்களோட கடமை உணர்ச்சியை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தமிழ்நாடு போலீஸோட திறமையை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆனா தர்மனை பத்தி, ஐயோ தர்மர் தர்மர் தர்மரை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. தமிழ்நாடு போலீஸ் மட்டும் இல்ல, இந்தியன் ஆர்மி, ஏன் ஸ்காட்லாந்து யார்டே வந்தாலும் அவரை பிடிக்க முடியாது.
ஐயோப்பா,
அதான் தர்மர், அவன் தான் சார் தர்மர். சார் பிடிங்க சார், ஐயோ சார் பிடிச்சிருங்க சார்.
புடிங்கப்பா.
சார் பிடிங்க, துரத்துக்கோ சார்.
ஆஹா, கிளம்பிட்டாங்களே, விரட்டி வர்றாங்களே. ஐயோ, ஏய் நல்ல பாம்பு சார பாம்பு குடும்பம் இருந்தது. புத்தி உள்ளே பொழைச்சிக்க, ஓடிரு ஓடிரு ஓடிக்கோ ஓடு ஓடிக்கோ.
டாக்டர் டாக்டர், ஐயோ நான் தான் டாக்டர்.